வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 28/9/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சினத்தினால் எங்கும் ஒரு நன்மையும் வந்ததாக இதுவரை வரலாறு இல்லை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கோபமே பாபங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகொடுக்கும், கோபமே ஒன்றையும் கூடி வர ஒட்டாது, கோபமே துயர் கொடுக்கும், கோபமே பொல்லாது, கோபமே சீர்கேடு, கோபமே உறவறுக்கும், கோபமே பழி செய்யும், கோபமே பகையாளி, கோபமே கருணை போக்கும், கோபமே ஈனமாம், கோபமே ஒருவரையும் கூடாமல் ஒருவனாக்கும், கோபமே மரணமுன் கொண்டு போய் தீய நரகுழியில் தள்ளும் என்று இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில் பிளவு செய் சினம் குருதி அழுத்தம் மார்நோய் பித்து புண் கண்ணோய் தாது மூளை வளமொழிவு செய்யும் என்று சொல்கிறாங்க சாமிஜி. தெய்வ புலவர் சொல்லும்போது தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இன்னொரு குரல்ல சொல்றாங்க, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லின் இனமென்னும் ஏமாப்புனையை சுடும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சுவாமிஜி நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க? சினத்தினால் எங்கும் ஒரு நன்மையும் வந்ததாக இதுவரை வரலாறு இல்லை என்று. பொதுவாக சினம்னா என்ன நடக்குது நம்ம உடல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். பொதுவாக ஒரு கோப்பை நீர் அதை சூடாக்கும் போது அது 60 கோப்பை நீராவியாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு கோப்பை நீரில் அந்த 60 கோப்பை நீராவிக்கு உண்டான அடர்த்தி இருக்குது. நாம் ஒவ்வொரு முறை உணர்ச்சி நிலையில் கோவப்படும் போதெல்லாம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சக்தி அப்படியே எவாப்ரேட் ஆகி நம்ம உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே இருக்கும். அப்போ நம்முடைய உடல் பாதிக்கும். நம்ம சூழலில் தனக்கோ அல்லது குடும்பம், சுற்றம், ஒரு உலகிலிருந்து வரக்கூடிய அத்தனை செயல்களும் அத்தனை சூழல்களுமே நம்முடைய பதிவின் அடிப்படையில் நம்முடைய ஜெனட்டிக்கில் உள்ள வினை பதிவு தான் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு கோபமே வராது. ஏற்பின்றி தீயாண்டா, நம்முடைய பதிவின் அடிப்படையில் தான் நமக்கு ஒவ்வொரு துன்பங்களும் வருதுங்கிறத நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் புரிந்து வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சியையும் நாம் முறையாக செய்து வந்தோம் என்று சொல்லி சொன்னால் நமக்கு அந்த கோபம் சினம் தவிர்த்து வாழலாம்.
எந்த ஒரு நபர் மீதும் நாம் கோபப்பட மாட்டோம். அப்படி கோபத்தால் என்ன பாதிப்புகள் வருதுங்கிறது தான் அறப்புலீஸ்வரர் சருக்கத்தில் கல்வெட்டில் உள்ள அந்த பாடலை சாமிஜி நமக்கு இந்த சினம் தவிர்த்தல்ல கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க? கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை பாவ செயல்களுக்குமே நாம் உணர்ச்சி நிலையில் கோபப்பட்டு நாம் நம்ம பாதிப்புக்குள்ளாக்கிக்கிறது தான் ஒரு குடும்பம், ஒரு பெரிய குடும்பம். அந்த குடும்பம் உருவாக தாய் தந்தை காரணம். அவர்களுடைய அந்த விந்துநாதத்தால் அந்த பெரிய குடும்பம் ஒரு பல முற்காலத்துலலாம் 9 குழந்தைகள், 8 குழந்தைகள், 10 குழந்தைகள் இருப்பாங்க. அப்போ கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தைங்கிறாங்க. அப்போது நம்முடைய அந்த பாவச் செயல்கள் அத்தனைக்கும் இந்த கோபம்தான் காரணம். அதை புரிந்து கொள்ளணும். கோபமே குடிகெடுக்கும். குடும்பத்தில் நாம் ஒரு கோபக்காரனாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் குடும்ப உறுப்பினர் யாருமே, பெரியவங்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து யாரும் பேர குழந்தைகள்லேருந்து நம்ம கிட்டேயே நெருங்க மாட்டாங்க. நம்முடைய குடும்பமே பாதிக்கும். கோபமே ஒன்றையும் கூடி வர ஒட்டாது. யாரும் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா ஒதுங்கி போயிடுவாங்க. கோபமே துயர் கொடுக்கும். நாம் கோபம் பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்முடைய உடல் பாதிக்குது. என்ன சொல்கிறாங்க சாமிஜி? பிளவு செய் சினம், குருதி அழுத்தம், மார்நோய், பித்து, கண்ணோய், தாது மூளை வளமொழிவு செய்யும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூளை பாதிக்கும், கண்ணு பாதிக்கும், நம்முடைய குடல் பாதிக்கும், நம்முடைய ரத்தம் அப்படியே கொதிப்படைந்து அது பாதிப்படையும். இது நமக்கு ஒரு பெரிய துன்பத்தை கொடுத்து நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையே பாதிப்புக்குள்ளாக்கிடும். கோபமே பொல்லாது. ஒருத்தர் சொல்லுவான், நான் பொல்லாதவனா மாறிடுவேன் கோபம் வந்தா அப்படிமா. கோபமே சீர்கேடு. எல்லாத்தையும் ஒரு சீராக இருக்கக்கூடிய அத்தனையும் பாதிப்புக்குள்ளாக்கிடும். கோபமே உறவு இருக்கும். எந்த உறவினர்களும் நம்ம கிட்ட நெருங்க மாட்டாங்க. கோபமே பழி செய்யும். கோபமே பகையாளி. கோபமே கருணை போக்கும். அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய அந்த மனித பிறப்பு, கிடைத்திருக்கிற பிறப்பை நாம் அந்த கருணை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். கோபமே ஈனமாம். கோபமே எவரையும் கூடாமல் ஒருவனாக்கும், நம்ம தனிமைப்படுத்திடும். கோபமே மரளி முன் கொண்டு போய் தீய நரகுடியில் தள்ளும். நாம் 120 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான அந்த சக்தி இறைநிலை கொடுத்திருக்குது. நாம் எப்பப்பெல்லாம் கோபப்படுறோமோ அப்பப்பெல்லாம் நம் உடலை விட்டு இந்த சக்தி வெளியேறிக்கொண்டே இருக்கும். உடலை விட்டு வெளியேறிய எந்த ஒரு உயிர் சக்தியும் உடலுக்குள்ளே திரும்பாது என்பதை புரிந்து கொண்டு சினம் தவிர்த்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.